gym உக்கு நான் போயிருக்கேன். போய் நிறைய ஒர்க் அவுட்லாம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வீட்லேயும் நான் gym பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஜிம் மாஸ்டராக பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வயசுல பெரியவங்க தன்னுடைய உடம்ப வந்து காப்பாற்றிக்கணும், கரெக்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட ஒர்க் அவுட் பண்றாங்கிறப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா வீட்டிலே இல்லாம ஒரு வயசுல ஓய்வு மட்டுமே இருக்கணும் அப்படின்னு இல்லாம நம்மளால உடம்பை எப்படி பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வந்து gym ல வந்து ஒர்க் அவுட் பண்றாருங்கிறப்ப அதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருந்தேன், ஹோட்டல்ல பண்ணுவோம். அப்போ வந்து ஷூட்டிங் போனால் அங்கே ஹோட்டல்லே gym இருக்கும், அங்கேயே பண்ணிக்குவோம். அதுக்கு முன்னாடிலாம் நான் gym பண்ணதில்லை. அப்போ வேலையிலேன்னு போயிட்டு இருந்தேன். எங்க என்ன பண்ற, என்ன ஒர்க் பண்ற?
ஜஸ்ட் ஹோட்டல் ஹோட்டலில் வேலை செய்கிறேன்.
மிலிட்ரி ஹோட்டலில் வேலை செய்யற. ஹோட்டலில் வேலை செய்யற பத்தாம இங்கே வந்து gym, அதுவே ஒரு உழைப்பு தான். பரவாயில்லையா, சூப்பர் சூப்பர். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இங்கே வந்து ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டே அவன் வந்து gym உக்கு வந்து ஒர்க் அவுட் பண்றான். அந்த உடம்புக்காக வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறான். அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு தோணுது உண்மையாவே. ஸ்பீடு பண்ணிக்கங்க, ஸ்பீடு பண்ணுங்க. Okay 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 okay, correct correct. Okay தானே?
ஆ.
ஓகே, இதே இப்போ கண்ட்ரோல் பண்ணுங்கள், இதே லெவல் பண்ணுங்கள், கரெக்டாக உங்களுக்கு வயிறு கம்மியாகும். எனக்கு 100 கிலோ 150 கிலோ இருந்தேன்.
ம்.
இப்போ வெயிட் எவ்வளோ இருக்கு பாருங்க.
கம்மியாயிடுச்சு.
இப்போ எவ்வளோ வெயிட் இருக்கீங்க நீங்கள்?
80, 83, 82, 80, 80 something.
80 80 80.
ம்.
ஓ, இப்போ வந்து நீங்கள் போட்டு விடுங்க.
நடந்து காமிச்சீங்கன்னா.
போட்டு விடுங்க. நான் இப்போ நடந்து காமிக்கிறேன் பாருங்க. போடுங்க போடுங்க. அவர் பார்த்து நம்மளை பார்த்து விடு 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 முதல்ல விடு. ஓகே, பாட்டுங்க பாட்டுங்க. மாஸ்டரா வந்து நான் சும்மா ஏனா தானே சொல்லி கொடுத்தேன்.
ஆனா அதையும் கேட்டு சிரிச்சுக்கிட்டே பண்ணாங்க. உண்மையாவே நான் அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு நான் மாஸ்டர் இல்லைன்ட்டு, இவன் டுபாக்கூர் மாஸ்டர்ன்ட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆமா, ஒருத்தர்லாம் ஓட விட்டு இப்படித்தான் ஓடன்னு வேற சொல்லி கொடுத்தேன். அவர் நினைச்சிருப்பாரு, என்னடா நானும் ஒரு 6 வருஷமா ஓடிட்டு இருக்கேன், என்னை வந்து புதுசா வந்து ஓட வைக்கிறியா நீ அப்படின்ட்டு. ஆனா சிரிச்சுக்கிட்டே அவங்க வந்து நிதானமா நம்ம கிட்ட வந்து ஹேண்ட் பண்றது, ஒருவேளை இது புது டெக்னிக்கலா இருக்குமோ அப்படின்லாம் நம்மகிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவே ஒரு ஹாப்பி தான், ஒரு புது அனுபவம் தான். உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்றது நல்ல விஷயம். அப்படின்னா ஒரு வேலை செய்யணும், ஏதாவது ஒரு வேலை இருக்கணும். ஒண்ணு ஒர்க் அவுட் பண்ணணும், இல்லைன்னா வேலை செய்யணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். எனவே இந்த நிகழ்ச்சியில என்னை கோத்து விட்டதுக்கு ரொம்ப டேஞ்சர்னு தான் நினைச்சேன் நான். என்ன ரீசன்னா, என்னை பார்த்தா நான் ஜிம்முக்கு போறேன்னு முதல்ல நம்பணும் எல்லாரும். என்னை பார்த்தா நம்ப மாட்டாங்க. விடு விடு விடு,
போடுங்க. கை கொஞ்சம் வைடா போடுங்க.
வேணாம் வேணாம் போதும்.
வைடா போடுங்க கையை.
ஓகே
போடுங்க.
ஓகே, அப்பா நல்லா தான் இருக்கு. அவ்வளவுதானே எக்ஸசைஸ் மொத்தமே. ரெண்டாவது, ஜிம்முக்கு போறவங்க எல்லாரும் ஸ்லிம்மா பாடி கட்டோட தான் இருப்பாங்கங்கிறது கிடையாது. ஒரு சிலருக்கு உடம்பு உடல்வாகு அப்படி இருக்கும், நான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், ஆக்டிவா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கு. நான் என்ன மட்டுமே இல்லை, நாங்க வந்து நிறைய பேர் பார்த்தேன், எல்லாரும் சிக்ஸ் பேக்கோட இருக்கிறது இல்லை. ஒரு சில அந்த உடம்பு வந்து சிக்ஸ் பேக்குங்கிறது ரெண்டாவது, உடம்பு ஆக்டிவா இருக்கா அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, பாய்.